ॐ भद्रं कर्णेभिः शृणुयाम देवाः। भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः।
பாரத புண்ணிய பூமியில் கோவில்கள் எல்லா இடங்களிலும் பரவலாக காணப்படு காணப்படுகிறது. ஆனால் ஒரே ஒரு அபூர்வ திருத்தலம். இங்கு ஈசன் இரு கூறுகளாக பிளந்த லிங்க வடிவில் அருள் பாலிக்கின்றார். இத்தலம் இராமாயணத்துடன் தொடர்பு கொண்டது. இது கேரள மாநிலம் ஷோரனூர் நிலம்பூர் ரயில் மார்க்கத்தில் அங்காடிப்புறம் ரயில் நிலையம் அருகில் அமைந்துள்ளது. திருத்தலம் இது tirumanamkunnu என்று அழைக்கப்படுகிறது. இது சூரியகுலம் ஸ்ரீராமனின் முன்னோர்களில் ஒருவர் மாந்தாதா. இவர் தாயின் கருவில் தங்காமல் தந்தை மன்னன் யுவனஸ்வான் வயிற்றில் இருந்து வெளிவந்தவர். இது என்ன விசித்திரம் விந்தை என்று கேட்க வேண்டாம். உண்மை சம்பவம். ரகுவம்ச மன்னர்களில் ஒருவர் யுவனஸ்வான், ராணி பிந்துமதி. ராஜ தம்பதியினருக்கு நீண்ட நாட்களாக மகப்பேறு ஏற்படவில்லை. அதனால் ராஜ்ய பரிபாலனத்தை தன் மந்திரிமார்களிடம் ஒப்படைத்து ராஜ தம்பதியினர் தல யாத்திரை கிளம்பினார்கள். அடர்ந்த காடு, இரவு எங்கே தங்குவது என்று தேடியபோது சற்றே தூரத்தில் ஒரு அழகுமிக்க குடில் தென்பட்டது. அது மாமுனிவர் பிருகுவின் ஆசிரமம் என்று அருகில் போன பிறகுதான் தெரிந்தது. ராஜ தம்பதியினரை கண்ட முனிவர் வரவேற்று நலம் விசாரித்தார். அவர்களது மனக்குறைகளை அறிந்து கொண்டார். சரி, இரவு இங்கேயே தங்க வேண்டும் என்று ஏற்பாடு செய்தார். நள்ளிரவு நேரம். யுவன்ஸ்வான் தாகம் மேலிட மெல்ல ஆசிரமத்துக்குள் புகுந்து அங்கு வைக்கப்பட்டிருந்த சிறு குவளை நீரை எடுத்து பருகிவிட்டான். பொழுது புலர்ந்தது. ராஜ தம்பதியினர் ரிஷி பிருகு ரிஷியிடம் விடைபெறச் சென்றார் சென்றார்கள். ஆனால் ரிஷியோ, மன்னா, நீ மிக பெரும் தவறு செய்துவிட்டாய். புத்திரப்பேறு அருள சந்தான பிராப்தி மந்திர பிரயோகம் செய்து வைத்திருந்த நீரை உன் மனைவி அருந்துவதற்கு பதில் நீ அருந்துவிட்டாய். ஆகவே உனக்குத்தான் பிள்ளை ஜனிக்கப் போகிறான். நாடு திரும்புவாயாக என ஆசீர்வதித்தார். அதன்படியே சிறிது காலம் சென்றபின் யுவனஸ்வான் தொப்புள் கொடியை பிளந்து கொண்டு ஒரு அற்புத திவ்ய சொரூபத்துடன் சிசு ஒன்று வெளிவந்தது.
அந்த சிசுதான் பின்னால் மாமன்னர் என்ற பெயரை பெற்ற மாந்தாதா என்பவர் ஆவார். இவர் காரண பெயருடன் நீண்ட நாள் அரசு பரிபாலனம் செய்தார். அவர் மனைவி பிந்துமதி. இவர்களது வாரிசுகள்தான் சகரன், திலீப சக்கரவர்த்தி, பகீரதன், ரகு, அம்பரீஷன், அஜன். இவனது பிள்ளை தசரத மகா சக்கரவர்த்தி என்பதாக இப்படியாக பரம்பரையை தோற்றுவித்த ஒரு மா மன்னர். அவரை ரிஷி மாந்தாதா என்றும் அழைப்பார்கள்.
அவனே சூரிய குலத்தை தழைக்கச் செய்த மாமன்னர் மாந்தாதா. காலங்கள் உருண்டோடியது. மாந்தாதா ஆட்சியை தன் மகன் அம்பரீஷிடம் ஒப்படைத்து தவம் புரிய எண்ணி யாத்திரை துவங்கினார். அவர் வந்து சேர்ந்த இடம் மேற்சொன்ன tirumanamkunnu என்ற சிறு கிராமம். அங்கு தங்கியிருந்து தபத்தில் ஆழ்ந்தார். காலங்கள் உருண்டோடியது. ஒரு நாள் எம்பிரான் சர்வேஸ் சர்வேஸ்வரன் அவர் முன் தோன்றினார். வேண்டிய வரம் கேட்பாயாக என்றபோது, பிரபுவே, அடியேனுக்கு அதி உன்னதமான வேறெங்கிலும் காண முடியாத லிங்க மூர்த்தம் வேண்டும் என கோரினான். அப்படிப்பட்ட லிங்கம் தேவி பார்வதியிடம் அல்லவா இருக்கிறது? எப்படி உனக்கு தர முடியும்? இருப்பினும் அதையே உனக்கு அளிக்கிறேன் என்று சொல்லி மறைந்தார்.
லிங்கம் கிடைத்த சந்தோஷத்தில் மாந்தாதா அதை தன்னுடன் தன் உடனேயே எப்பொழுதும் வைத்து கொண்டே இருந்தார். லிங்கம் காணாமல் போனதைக் கண்ட பார்வதி தேவி அதை கண்டுபிடித்து திரும்ப கொண்டு வரும்படி பத்ரகாளியை ஏவினார். பத்ரகாளி மாந்தாதி இடையே கடும் போராட்டம் இழுபறி தொடர்ந்தது. இறுதியாக காளி ஆவேசத்துடன் லிங்கத்தை மாந்தாதாவின் பிடியில் இருந்து பிடுங்க முயன்றபோது லிங்கம் இரு கூறுகளாக பிளந்துவிட்டது. அக்கணமே பிளவுபட்ட லிங்கத்தின் நடுவில் மும்மூர்த்திகளும் அன்னை பார்வதியும் கணபதியும் கணபதியும் பிரத்யட்சம் ஆனார்கள். மாந்தாதா ரிஷியின் அளவு கடந்த பக்தியால் பரவசம் அடைந்த பார்வதி தேவி லிங்கத்தினுள் ஐக்கியமாகிவிட்டார். உன் விருப்பம் போலவே லிங்கத்தினை வைத்து கொள்வாயாக என வாழ்த்தி அருள் புரிந்தார். அன்பர்களே, இன்றையும் பிளவுபட்ட லிங்கமூர்த்தியை tirumanamkunnu என்ற திருத்தலத்தில் பக்தர்கள் நேரில் தரிசிக்கலாம். மாந்தாதாவின் ஜீவசமாதியும் அருகிலேயே அமைந்திருக்கிறது. வாழ்நாளில் ஒரு முறையேனும் அவசியம் தரிசிக்க வேண்டிய திருத்தலம். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்களுடன்.